மாடு. ஆத்த நேற்று பறக்க விடுதுங்க. மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாண்புக்கு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர்கள் குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பெருமாள் சூப்பர் மாடுங்க. அழகு அழகா தெரிவிக்க விடுது. மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். குலமங்கலம் வக்கீல் திருப்பதி மாடு. முடிஞ்ச தொட்டுப்பார், முடிஞ்ச முடிஞ்சுப்பார். ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச தொட்டுப்பாருங்க பிரதர். காலையா வீரர் பக்கத்துல காலை கட்டாங்க, காலை மேல தூக்கி. சூப்பர் காலை, சூப்பர் வீரர். அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாது, காலை மேல தூக்கிடணும். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். ஒரே ஒரு மட்டும் மாறுபடி வீரர் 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 வெற்றி பெற்றாருமா. தம்பி விட்டுரு தம்பி. அப்ப விடாம பயந்துட்டு நிக்கிறேன், விட மாட்டேன். நான் முதல்ல விட்டுரு தம்பின்னு சொல்லிட்டேன். தம்பி ஒதுக்க தம்பி. ஓஎம்ஜி ஜெயபிரகாஷ் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்ற சூப்பர் மாடு. பெரிய மாடு தான் மாடு பிடிக்கலாம் தெரிச்சு ஓடு. நான் வந்து சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அந்த பிடிப்பார். ஆத்தா என்ன தெரிச்சு ஓடுகிற அழகா. மாண்பு சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் சார்பாக மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் பிடிப்பார். தொட்டுப்பார். கேஜிடி காரிக்கார தொட்டுப்பார். கார் உரிமையாளர் கொஞ்சம் வெளில போனேன். ஏன்னா எனக்கு கார் உரிமையாளர் கொஞ்சம் வெளில போனேன். கார் உரிமையாளர் கொஞ்சம் வெளில போ ப்ளீஸ். கேஜிடி காரிக்கார மாண்பு அமைச்சர் வழங்கும் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் சார்பாக மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். காலை உரிமையாளர் எல்லைக்குடி தாண்டி போனேன். ஆத்தர் ஏத்தை போட்டு இருக்குது. ஐயப்பா தெரிக்க விடுதே. ஒத்தைக்கு ஒத்த நிக்கிற காரிக்கால திறமை இருந்தா மொத்தமா வாங்க கூப்பிடுது. முடிஞ்ச தொட்டு பார். வேகமாக ஒத்த நிக்கிற கொத்தா வாங்க கூப்பிடுது. ஒத்தார் முடிப்பார். அருமையான காலை, காலை வெற்றி பெற்றதுமா. காலை வெற்றி பெற்றது மதுரை காமாட்சி. சிட்டப்படி ரங்ககுரு சார்பாக மலப்பட்டி மனோகர் மாடுப்பா. மாண்பு அமைச்சர் வந்தா ஒண்ணு ஒரு அயன் பாக்ஸ் ஒண்ணு. சூப்பர் மாடுப்பா. அழகு அருமையான ஒரு மாண்பு அமைச்சர் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் மாடு. பரதாங்கி கண்ணன் நினைவாக குருவித்துறை தொத்தன் மாடுப்பா. வீட்டி பிரதர்ஸ் மாடு. ஐயன் ஐயா ஐயா விட்டு எரியுதே தூக்கி. மாண்பு அமைச்சர் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாண்பு அமைச்சர் ஒரு மிக்சி. இது ஒருத்தர் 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 மட்டும். ஆஹா, செவனேன்னு போயிருந்தா அந்த அணைச்சு கிடைச்சிருக்கீங்க, மாட்டிக்கிச்சு. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான்.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். வீரர் வெற்றி பெற்றார். ஏன் கூட சும்மா நிக்கிறீங்க?
விழா கமிட்டி அப்படி எக்ஸ்ட்ரா இருக்காங்கன்னா அப்படி இறக்கி விடுங்க. எதுக்கு வச்சிருக்கீங்க?
இறங்கவும் மாட்டாங்க மேடம், தயவு செய்து. இங்க அமைச்சரே சொல்றாங்க இறங்க சொல்லி. கொஞ்சம் வேகமா மாற கொடுக்குறது. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் அழகா ஆத்த சூப்பர் மாடு பின்னாடி மாறுறேன். ஐயோ அப்பா, அவர் அதை சமாளிப்பாரா இதை சமாளிப்பாரா தெரியல. விட்றாங்க விட்றாங்க பிரதர். சூப்பர் சூப்பர், அருமையான காலை, அருமையான வீரர், நல்லா பாஞ்சு பிடிச்சிட்டாப்ல. சூப்பர் வீரர், பழைய ஆள் மாதிரி இருக்காப்ல. விட்றாத விட்றாத, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், மாடுபிடி வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பா. தம்பி ஐயா ஐயா தம்பி எல்லாம் வீரம் பிடிக்கிற தம்பி. மாடு வெற்றி பெற்று மாடு பரிசு கொடுத்துருங்க. தம்பி உள்ள வந்து பிடிக்கிறாப்ல. மாண்பு அமைச்சர் ஒரு அண்டா ஒரு அயன் பாக்ஸ் சொல்லு. மாடு வெற்றி பெற்று தம்பி விட்டு இல்லாட்டி பணியை கழட்டி வெளியே அனுப்பிச்சிருவோம். தம்பி விட்டு தம்பி, இல்லாட்டி எலிமினேட் பண்ணிடுவோம் தம்பி. ஏதாவது காதுல கேட்கணும் பாருங்க. பண்ணக்குடி தனுஷ்கோடி சேர்ந்த மாதிரி குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி மறுப்பான். குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி மறுப்பான். ஆத்தா எங்க மாதிரி கட்டி பிடிச்சா குண்டு தம்பி. நான் தான்டா என் வீட்டு புள்ளைய வளர்க்கணும். ஆனா ஒன்னே விட மாடு கொஞ்சம் இறப்பா தானே தம்பி இருக்கு. வெளில போங்க. மாடு வெற்றி பெற்றப்பா. மாண்பு அமைச்சரிடம் ஒரு கேஸ் சிறப்பு மாடு வெற்றி பெற்றது.
கமிட்டி என்ஷூர் பண்ண.
குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி செல்வாக்கு மறுப்பான்.
டாடா ஏசி போகுது.
மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். மாடு பாவம் டிஜே அவர் வாட்டில போட்டுட்டு இருந்தாப்ல. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. காளையம் சூப்பர், வீரர் சூப்பர். ஒரே ஒரு பிடி. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். பாசர மாடுப்பான். மாடு வெற்றி பெற்ற மாண்பு அமைச்சர் ஒரு கேஸ் எடுப்போம் இருப்பான். மாடு வெற்றி பெற்றது, சூப்பர் மாடு வெற்றி பெற்று இருப்பான்.
ஸ்டாப் பண்ணுங்க, ஸ்டாப் பண்ணுங்க. இதுக்கு அடுத்து இது பண்ண.
மாண்பு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்று பிடிப்பார். தொட்டு பாரு. ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் நல்லா பிடிக்கணும் பிரதர், விட்டுறக்கூடாது, நல்லா பிடிக்கணும். மாடு சூப்பர் மாடுங்க. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான மாடு. மாடு காலை முதல்ல குலமங்கலம் வழக்கறிஞர் நான் திருப்பி ரொம்ப பிடிக்காத தம்பி, ரொம்ப ரொம்ப எல்லாம் பிடிக்கக்கூடாது. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றுவா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. தெரிக்க விட்டுருச்சு மாடு. அழகு மாடு, நொண்டிச்சாமி மாடு, சம்பத் மாடு, அழகு அழகு சூப்பர் விட்டு அது நல்ல மாடு, நல்ல வீரர். இந்த ஒரே ஒரு புடி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். மாண்பு அமைச்சர்கள் ஒரு அண்டா உடனே அயன்பா சொன்ன வீரருக்கு புரட்டி இருக்கிற அங்கேயுமே புரட்டி. மாண்பு அமைச்சர்களுக்கு ஒரு கேஸ் ஒரு மாடு ரெண்டு கவனமா இருக்கு. கயிறு மாறி இருக்கு, கயிறு மாறி இருக்கு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
கீழே இறங்குப்பா.
இந்த பக்கமா அது இறங்கு.
மாடு வெற்றி பெற்றுப்பா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் அனுப்பணும். சுந்தரவல்லியம்மன் கோயில் மாடுப்பா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் அனுப்பணும். மாடு வெற்றி பெற்றிருப்பான். கச்சகட்டி ஏஎஸ்கேஎஸ் கச்சகட்டி ஜேசிபி ஆபரேட்டர் பாலாஜி மாடுப்பா. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினரான வெங்கடேசன் சார்பாக ஒரு அண்டா ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
சும்மா லைட்டா.
வெள்ளையம்பட்டி சுப்பிரமணிய மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சரிடம் ஒரு அண்டா. நீ அங்க போய் ஓரமா போடு கம்பிய. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு கேஸ் அனுப்பணும். அருமையான மாடு, அருமையான வீரர், அழகு அழகு தம்பி, சூப்பர் தம்பி, விட்றா விட்றா. அருமையான வீரர், அருமையான முடிஞ்ச மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான்.
ஆமாண்ணே, ஃபோன் டீ கடை பக்கத்தில் ஒரு பழக்கடை.
மாடு வெற்றி பெற்றுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்ற. பின்னாடி மாடு பாதுகாப்பா போ.
ஆமாம், கொடுப்பாங்க. நான் சொன்னேன்னு சொல்லி கொடுங்க கொடுங்க.
மாண்புமிகு அமைச்சர் ஒரு அண்டா ஒண்ணு. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்று. என்னையா பண்ற? கயிறை போய் வெளியில போடுற மாடு பெருமான். அழகு அழகா மாடு வெற்றி பெற்ற மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா.
ஆ.
மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாண்பு சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். கொம்பு பிடிக்காத தம்பி. அவர் பிடிச்ச அவர் விட்டு தம்பி. மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர் வழங்கும் மாட்டுக்கு அண்டா கொடுத்துருவாங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. தொடுபார் வீரரா கிளம்புறதுல ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பட்டி டிசி அழகர் மாடு, வழக்கறிஞர் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர்களுக்கு ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாண்பு அமைச்சர்களுக்கு ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது. அந்த கருப்பு பெரிய கருப்பு மாடுப்பா. மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு கேஸ் அடுப்பு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மதுரை மாவட்டம் பெரியாரம் கேவிபி கன்ஸ்ட்ரக்ஷன் பாலு மாடு சின்ன மருதுப்பா. கேவிபி கன்ஸ்ட்ரக்ஷன் பாலு மாடு சின்ன மருது. மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர்களுக்கு ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. புரிஞ்சு தொட்டு பாரு. மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு கேஸ் அடுப்பு. மாடு வெற்றி பெற்று சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாண்பு அமைச்சர்களுக்கும் மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு கேஸ் அடுப்பு. மாடு எல்லாம் மாசி மாதத்துக்கு விரதம் பிடிச்சி வந்திருப்பாங்க நினைக்கிறேன். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
என்ன
மதுரை காமாட்சி நகர் கரசரி இருப்பான். மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் போட்டு மாடு வெற்றி பெற்றிருப்பான். அதான் அங்க பட்டாணி சாய மாடு வீர தமிழச்சி இருப்பான். அந்த வீர தமிழச்சி பாராட்டி ஒரு தங்க காசு எடுத்தாச்சு. அதான் சொல்லி அந்த அம்மாட்ட கொடுத்துருங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் தம்பி. சோழந்த சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வீரர் பணியாரமா இருப்பான். மாடு வெற்றி பெற்ற மாண்பு அமைச்சர்களும் ஒரு ஆண்டா மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஏய் மேல் மூர்த்தி சின்னமணி எல்லாரும் இருக்காங்க.
ஆனா இதானே இருக்கு. மாண்பு அமைச்சர்களுக்கு ஒரு கேஸ் எடுப்பு போட மாட்டேன் நான் சொல்லிட்டேன்.
ரொம்ப
கல்லணை கிராமத்து கோயில் மாடுப்பான் மாடு.
ரொம்ப ஸ்லோவாக வருது.
ரெண்டு பேருக்கு வாழ்த்து தம்பி. மாட்டுக்கு பரிசு கொடுத்த மாண்பு அமைச்சர்களுக்கும் அந்த மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு கேஸ் எடுப்பு கொடுத்துருக்காங்க.
வைக்கிற மாதிரி வைக்கிறார்.
இருக்குல்ல, அதே கடைசி கடைசி.
போட்டாச்சு போட்டாச்சு. மாடு வெற்றி பெற்ற சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சோழநாடு சட்டமன்ற
நல்லா இருக்கும். கூட்டத்தோட உட்காந்தேன்னா நல்லா இருக்காது.
மாடு வெற்றி பெற்ற சோழநாடு சட்டமன்ற உறுப்பினர் என்ன
கேமரா வச்சுக்கிட்டு
பிஎம்எஸ்ஐ கன்ஸ்ட்ரக்ஷன் சார்பாக சமயநல்லூர் ராஜா மாடுப்பான். மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு சோழநாடு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் சார்பாக ஒரு கேஸ் நகர செயலாளர் சத்யபிரகாஷ் பேட்டை எஸ்பி பிரதர்ஸ் மாடுப்பான். தம்பி ரெண்டு பேரும் பிடிக்கூடாது பிரதர். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு பரிசு கொடுத்துருக்கானே. மாண்பு அமைச்சர்கள் மாட்டுக்கு பரிசு கொடுத்துருக்கானே. சோழந்தர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டாப்பா. மாடு வெற்றி பெற்றது. நந்தி நினைவு மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது. ஒரு கேஸ் இருப்பு. மாண்பு அமைச்சரிடம் கேஸ் இருப்பு. மாடு ரிட்டர்ன்.
உள்ள போங்க, போய் வாங்க வாங்க. அண்ணே அண்ணே கேமரா
மாண்பு சோழந்தர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டாப்பா. மாடு
அப்ப விடுங்க.
அத்தனை பேருக்கு வாழ்த்துக்கள் தம்பி. மாடு வெற்றி பெற்றது. சோழந்தர் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா மாடு கொடுத்துருக்கானே. விட்டுறா விட்டுறா, நல்லா பிடி தம்பி. சூப்பர் காலை சூப்பர் வீரர், விட்டுறாதீங்க. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். மாண்புக்கு மதுரை தெத்தூர் AK Senthil மாடு. மாடு வெற்றி பெற்று சோழந்தர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா மாடு வெற்றி பெற்று முத்தையன் மாடு பிடிச்சு பாரு. மாண்பு சோழந்தர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா மாடு வெற்றி பெற்று இருப்பான். சேர்ந்த ஒருத்தர் மாடு சோழ சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டாப்பா. மாடுபிடி வீரர் ரெண்டு பேர் சூப்பர் வீரர் சூப்பர் மாடுங்க. மாண்புமிகு அமைச்சரிடம் ஒரு கேஸ் அனுப்பணும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருக்கோம். ஆகாஷ் சின்ன பாட்டி மாடு. தம்பி ஒரு ஆள் பிடித்த ஒரு ஆள் விட்டுருங்க தம்பி, ஒரு ஆள் பிடித்த ஒரு ஆள் விட்டுருங்க. அருமையான காலங்க, அருமையான வீரர்கள். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். விட்டுறாது விட்டுறாது, நல்லா பிடிங்க. காலை சூப்பர் வீரர் சூப்பர் ஆத்தாடியே. தம்பி விட்டு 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 தம்பி. ஏன் தம்பி விட்டு பின்னாடி ஐயா ஐயா அவனும் சேர்ந்து உள்ள போயிட்டானே. வீரருக்கு பரிசு விட்டுருக்கானே பா, அது ஒண்ணுமே பண்ண முடியாது. டேய் தம்பி, டேய் விடுறா, விடு தம்பி, அட விடு தம்பி. ஐயா ஏன்னா தூங்குற கலந்துட்டு. கடைசி 10 நிமிடம் அந்த பேஜ். அழகா அழகா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர்களும் ஒரு அண்டா மாடு வெற்றி பெற்றிருக்கான். முத்துப்பாண்டி மாடு. தம்பி தம்பி விட்டுரு தம்பி, அவர் மாடை பிடிக்கிறாப்புல நீ பின்னாடி போய் அவரை பிடிச்சிட்டு இருக்க. அருமையா கட்டுவிட்டாப்புல. சூப்பர் வீரர், சூப்பர் காளை, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற சூப்பர் தம்பி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடு வெற்றி பெற்றதுதான். ஐயா ஐயா பட்டாள மாதிரி கிளம்பிட்டேன். ஐயா ஐயா போச்சே. ஆனா விட்டு தம்பி, ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் விடுங்க தம்பி. ரெண்டு பேருமே விட்டுட்டீங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றவர் சூப்பர்.
போட்டு விட்டேன் நீ.
மாடு ரிட்டர்ன் வருது, கவனமா இருங்க. சூப்பர் வீரர் தம்பி, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர் மாடு வீரர் ஜெயிச்சிட்டார், வீரர் ஜெயிச்சிட்டார். வீட்டு நினைவுட்டார். மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றிருக்கான்.
ம்.
அப்படி சூப்பர் மாடுங்க. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு. வலசை அருவிமலை கருப்சாய் மாடுப்பா.
700 மாடு.
வலசை அருவிமலை கருப்சாய் மாடு.
700 மாடா? இன்னும் 200 மாடு. நான் அப்படி வீடியோ ஸ்டாப் பண்ணாமல் எடுத்துக்கிறீங்க சில
விட்டுறாதீங்க, நல்லா பிடிக்கப்படுது.
கண்டினியூவாக தான் ஸ்டாப் பண்ணாமல் இருக்கு.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
கண்டினியூ.
தண்டலை செவகாடு பிடி தங்க மாடுப்பான். சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா. வீரர் ஜெயிச்சிட்டாருப்பான்.
ஹிஸ்டரியா இல்லை எப்படி? இதில் எப்படி என்ன
மாடு வெற்றி பெற்றதும் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் நான் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். தம்பி, உங்களுக்கு கடைசி 5 நிமிஷம் இந்த பேச்சு. சோழந்தர் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்ணா ஒருத்தர் மட்டும். தம்பி, அவன் டீசெண்டா விடுறான். நீ என்ன தம்பி, நீ விட்டா தம்பி, அவன் தானே ஃபர்ஸ்ட் பிடிச்சான். மாறுபடி வீரர் ரெண்டு பேர். இந்த பையனுக்கு உண்மையிலே வாழ்த்துக்கள் தம்பி. டீசெண்டா அப்படிதான் இருக்கும். மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். கொண்டையப்படி செல்லாயகிரி கோயில் மாடுதான். மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சரிடம் ஒரு மிக்சி. மாண்பு அமைச்சரிடம் ஒரு மிக்சி. ஆனா அப்படியே இருப்பாரு. அப்படித்தானே, அப்படித்தானே இருப்பாரு. தம்பி, டேய் கார்த்திரே.